ஐயா உண்டு. அனைத்து சொந்தங்களுக்கும் அடியனுடைய அன்பான வணக்கம். காலையிலேயே நாலு மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தோப்புக்கு. இன்றைக்கி கொடியேற்றக்கூடிய நிகழ்வு அற்புதமாக பார்க்கக்கூடிய பாக்கியத்தை ஐயா தந்திருக்கிறாங்க. அதுபோல் இந்த வீடியோவும் எடுத்து உங்களுக்கு பதிவு பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு ஐயா தந்திருக்கிறாங்க. போன பிறகு அங்கே நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இன்றைக்கி சாமி தோப்புக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் கமெண்டில் தெரிவிங்க. அதுபோல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயாவுடைய அற்புதமான இந்த பாக்கியம் கலந்து கொண்டது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் உங்களோடத்துலையும் இந்த வீடியோவை வந்து பகிர்றேன். இனி இதோட முழு வீடியோ நம்ம வந்து தொடர்ந்து போட போகிறோம். அதனால் அதையும் நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து தயாராகிருங்க. தொடர்ந்து சந்திப்போம். ஐயா உண்டு.